தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனல்ல நிறைய உறவுகள் பாக்குறீங்க. பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். இன்றைக்கு இந்த காணொலியில நபிகள் நாயகத்தை அவமதித்தாரா சீமான் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம இந்த காணொலி பேச இருக்கோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர் சந்திப்பு ஒண்ணு நடக்குது. அந்த செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது அந்த கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் சீமான் அவர்களையும் திருமா அவர்களையும் ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக தான் மதிப்பிற்குரிய போராளி பாஷா அவர்கள் வீட்டுல அந்த இறுதி நிகழ்வுல போய் கலந்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு பதிலளிக்கும் பொழுது சீமான் அவர்கள், நபிகள் நாயகமே வந்து சொன்னாலும் எனக்கு வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்க, மாறாக நீங்கள் நபிகளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த பேச்சு வந்து மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு. இந்த பேச்சை வந்து பொதுவா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு தவறாதான் தெரியும். ஏன் அப்படின்னா நபிகள் நாயகத்துடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்பவர்கள் தான் இஸ்லாமியர்கள். நபிகள் நாயகத்தை முன்மாதிரியா ஏத்துக்கிட்டாதான் அவங்க வந்து இஸ்லாமியர்களாக ஆக முடியும். அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து பொதுவா பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தவறாதான் தெரியும். இது ஒரு பார்வை. ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எதிரணியில் இருப்பவர்கள் இதை மக்களிடத்துல எப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்க? ஆ, சீமான், சீமானுக்கு ஒரு வேலையே இல்லைங்க. பாருங்க, முன்னாடி அந்த இஸ்லாமியரின் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் குழந்தைகள் அப்படின்னு சொன்னாரு. இப்போ பாருங்க, நபிகள் நாயகத்தை அவமதிச்சிட்டாரு. என்ன அவமதிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஆனால் நபிகள் நாயகத்தை அவமதிச்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரங்களை, பொய் பரப்புரைகளை வந்து ப- பரப்புவாங்க. அதுதான் எதிரணியுடைய வேலை. இது ரெண்டாவது பார்வை. மூன்றாவதாக ஒரு இஸ்லாமியனாக என்னுடைய பார்வை, நபிகள் நாயகம் வந்து சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஏன் அண்ணன் சொல்றாரு அப்படின்னு என்னுடைய பார்வை.
அநியாயக்கார ஆட்சியாளனை எதிர்த்து போரிடணும், சண்டை செய்யணும் அப்படின்னு நபிகள் நாயகம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. இஸ்லாமும் அதைதான் சொல்லுது, நபிகள் நாயகமும் அதைதான் செய்தார்கள். அதற்காக தான் இஸ்லாமிய வரலாற்றுல அத்தனை போர்கள் நடந்தது. அப்போ அநியாயக்கார ஆட்சியாளனை எதிர்த்து சண்டை செய்ததுதான் ஜிஹாது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு நம்மளுடைய மார்க்கத்துல. ஆனா நம்ம அநியாயக்கார ஆட்சியாளரை எதிர்க்கிறோமா, ஆதரிக்கிறோமா? அப்போ இந்த விஷயத்துல நபிகள் நாயகத்தை சொல்ல கேட்கிறோமா, கேட்கலையா? நீங்களே சிந்திங்க. மது விற்பவனை ஆதரிப்பதும் மது விற்பது மது வித்து அரசாங்கத்தை நடத்துபவங்களை ஆதரிக்கிறது, அவர்களுக்கே ஓட்டு போடுவது, அவர்கள் மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்ய மாட்டார்கள் என்று தெரிந்தும் அவர்களுக்கே வாக்கு செலுத்தி அவர்களுடைய கரத்தை நம்ம வந்து வலு சேர்க்கிறோம். இது நபிகள் நாயகம் சொல்லை கேட்பதா இல்லது நபிகள் நாயகம் சொல்லுக்கு மாறாக நாம் நடப்பதா, நாம் நடக்கிறோமா என்பதை நடுநிலையோடு சிந்தித்து பார்க்கணும். மலைகளை வெட்டக்கூடாது, இயற்கை வளங்களை வீணடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கத்துல சொல்லியிருக்கு. நபிகள் நாயகமும் அதான் சொன்னாங்க. இந்த விஷயத்துல நபிகள் நாயகம் சொன்னதை நம்ம கேட்கிறோமா? சிந்தித்து பாருங்க. சாராயத்தை வித்து ஆட்சியை நடத்துபவர்களுக்கு நம்மளுடைய ஆதரவை தெரிவிக்கிறோம், நம்மளுடைய வாக்கு செலுத்துறோம். போன வருஷம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியா, இந்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடி டார்கெட் வச்சு விற்கிறாங்க. அவர்களுக்கு நம்மளுடைய வாக்குகளை செலுத்துறோம். நம்மளுடைய சகோதரர்கள் கோவை இஸ்லாமிய சிறைவாசிகளை வெளியே விட மாட்டேங்கிறாங்க. அதற்கு நீங்க எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சு பாராளுமன்ற தேர்தலில் நாம் எதிர்ப்பை தெரிவித்தோமா, ஆதரித்தோமா? மனசாட்சியோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். இயக்கத்திற்கு அப்பாற்பட்டு, கட்சிக்கு அப்பாற்பட்டு, நாம் இருக்கக்கூடிய அந்த கொள்கைக்கு அப்பாற்பட்டு நடுநிலையோடு சிந்தித்து பார்த்தோம் என்றால் நபிகள் நாயகம் சொன்னதை நாம் இந்தந்த விஷயத்துல எல்லாம் பின்பற்றல. அப்புறம் எதுக்கு சீமானதை சொன்னா மட்டும் கோச்சிக்கணும்? மலைகளை காக்க சொல்லியிருக்கு மார்க்கத்துல, நீர்நிலைகளை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. அதெல்லாம் நம்ம செய்யறோமா? நபிகள் நாயகம் சொல்லுக்கு இணங்க அவர்களுடைய வழியை பின்பற்றிதான் இதையெல்லாம் நாம் செய்கிறோமா? அல்லது இந்த விஷயத்திலெல்லாம் நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தைக்கு மாறாக நடக்கிறோமா என்பதை நம்ம வந்து நடுநிலையோடு சிந்தித்து பார்த்தால் சீமானந்தன் சொன்னது இப்படிப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு புரியும். நான்காவது ஒரு பார்வை, அது சீமானந்தன் தரப்பிலிருந்து பார்க்கக்கூடிய அந்த பார்வை.
குடியுரிமை திருத்த சட்ட போராட்டமா சீமான் அவர்கள் களத்துக்கு வராங்க. முத்தலாக் போராட்டமா அங்கேயும் அண்ணன் களத்துக்கு வராரு. வக்பு சட்ட திருத்த மசோதா போராட்டமா அங்கேயும் களத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறாங்க. பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுகிறதா, பள்ளிவாசல் குறியடிக்கப்படுகிறது, சர்ச்சையாகிறது, அதற்கும் அண்ணன் வந்து களத்துல நிக்கிறாங்க. சீமான் களத்துல நிக்கிறார். கடைசியா அந்த போராளி பாஷா அவர்கள் இறப்பு, அந்த இறப்புல சமுதாய தலைவர்களே, இஸ்லாமிய சமுதாய தலைவர்களே கலந்து கொள்ள அஞ்சிய நிலையில ஒரு சிலர் வந்திருந்தாங்க, பல பேர் வரல. சிறுபான்மை பாதுகாவலன் என்று சொல்லி சிறுபான்மை பாதுகாவலன் நம்பி வாக்கு செலுத்தின இந்த சிறுபான்மை பாதுகாவலன் அங்க வரல. மாறாக அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் அங்க வந்தாங்க. இப்ப சீமானன் அவர்களுடைய பார்வையிலிருந்து சிந்திச்சு பார்ப்போம். இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம குரல் கொடுக்கிறோம், எல்லாத்துக்கும் நம்ம போய் நிக்கிறோம், நம்ம வந்து சொந்த சகோதரனா பாக்குறோம், நம்மளுடைய உறவா பாக்குறோம். ஆனா அவங்க நம்மளை அப்படி பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். அந்த ஆதங்கம் தான் இந்த பேச்சு தவிர நபிகள் நாயகத்தை அவமதிக்கணும் அப்படிங்கிறது சீமானனுடைய நோக்கம் இல்லை. ஏன் இஸ்லாமிய சமூக தலைவர்களே பல மேடைகள்ல நபிகள் நாயகத்தை பத்தி பேசுவாங்களா சீமானன் பேசின அளவுக்கு அப்படின்னு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பேசியது கிடையாது. நம்மளுடைய போராளி, தமிழின போராளி ஷஹீத் பழனி பாபா அவர்களை பத்தி எத்தனை தலைவர்கள் தைரியமா மேடையில பேசியிருக்காங்க? அண்ணன் சீமான் அவர்கள் பேசாத மேடையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இஸ்லாமிய மக்கள் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் மிகப்பெரிய அன்பு கொண்டவர், இந்த சமூகத்தை மதித்து நடக்கக்கூடியவர் அண்ணன் சீமான். அவர் இந்த அளவுக்கு சொல்றாரு அப்படின்னா அவர் ஒரு ஆதங்கத்துல சொல்றாரு. நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தால் எதற்காக மேடைக்கு மேடை நபிகள் நாயகத்தை போற்ற வேண்டும்? எதற்காக பழனி பாபா அவர்களை பற்றி அவர் செய்த நற்செயல்களை சொல்ல வேண்டும்? கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் செய்த அந்த நற்செயலை சொல்லி எதற்காக இஸ்லாமிய சமூகத்தை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதை நடுநிலையோடு சிந்தித்து பார்க்கணும். இயக்கத்திற்கு அப்பாற்பட்டு, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, நீங்க இருக்கக்கூடிய கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு நடுநிலையோடு சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் இறை தூதர் சொன்ன வழியில்தான் நாம் இதெல்லாம் நடக்கிறோமா?
திமுகவை வந்து கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறோம். ஆனால் சிறுபான்மை பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அவங்க ஆட்சிக்கு பாதுகாவலனே நம்ம தான். நம்ம ஓட்டு போடுறதுனாலதான் அவங்க அதிகாரத்துக்கே போக முடியுது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாம் இருக்கோம். ஆனா பேரு அவங்களுக்கு இஸ்லாமிய பாதுகாவலன். அண்ணன் சொல்லிட்டாரு, இப்படி இப்படி வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு நம்ம வந்து கொந்தளிக்கிறோம், ஆதங்கப்படுறோம். அதுக்கு காரணம் யார்? நாம் தானே. இஸ்லாமியர்கள்ல நூத்துக்கு எழுபது சதவீதம் பேர் சீமானை ஆதரிக்கிறது இல்லை. திமுக வந்து கண்மூடித்தனமா ஆதரிக்கிறோம். அவர்கள் வந்து பிஜேபி நம்மளை காத்துருவாங்களா? காத்திருக்காங்களா? இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்து வெளியே விடுறேன்னு சொன்னாங்க, விட்டாங்களா? அப்படி வெளியே விட்டிருந்தாங்கன்னா இந்த போராளி பாஷாபாய் அவர்கள் குற்றவாளியை மரணிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தோடு நிம்மதியாக வாழ்ந்திருப்பார்களா? சிந்தித்து பார்க்கணும். சும்மா வெறுமனே அதாவது சீமானை எதிர்ப்பவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வேணும். சீமானை எதிர்த்து பேசணும், அதன் மூலமா வர காசுல வயிறை வளர்க்கணும், பொறுப்புகளை வாங்கி போடணும், அன்றுவர் உள்பட எல்லாத்தையும் வாங்கி போடணும். சீமானை திட்டி வாங்கி போடணுங்கிறதுக்காக இது போல சீமான் இழிவுபடுத்திட்டாரு இழிவுபடுத்திட்டாருன்னு பரப்பிட்டு இருக்காங்க. நடுநிலையோடு சிந்தித்து பார்த்தால் உண்மை என்னவென்று தெரியும். இந்த காணொலிக்கு உங்களுடைய பதிலை வந்து நீங்க கேள்வி கேட்டாலும் சரி, கமெண்ட் போட்டாலும் சரி, நாகரிகமான முறையில் கேளுங்கள். நாகரிகமான முறையில, கண்ணியமான முறையில நீங்க கேள்வி கேட்டு எழுப்பினீர்கள் என்றால் அதற்கு பதில் சொல்ல நாம் தயாராக இருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.